Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். புதன்கிழமை, டிசம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, என் தேவைகளை சந்திப்பவர். இன்றைய தியான வசனம் பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவையெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். தியானம். நாங்கள் பாடுபட்டு உழைக்கின்றோம், இது எங்கள் கையின் பிரயாசம் என்று தங்கள் சுயபலத்தை குறித்து தேவனை அறியாத அவிசுவாசிகள் தங்கள் அறியாமையிலே தங்களை தாங்களே மேன்மை பாராட்டிக் கொள்கின்றார்கள் என்பதை குறித்து கடந்த நாட்களிலே பார்த்தோம். உழைப்பதும் பிரயாசப்படுவதும் அவசியம். ஆனால் நல்லோர் மேலும் தீயோர் மேலும் தமது சூரியனை உதிக்க பண்ணி நீதி உள்ளவர்கள் மேலும் அநீதி உள்ளவர்கள் மேலும் மழையை பெய்ய பண்ணுகிறார் என்று அறிந்த சில விசுவாசிகள் கூட பாதி வழியிலே இந்த உண்மையை மறந்து போய் விடுகின்றார்கள். பறவைகள், மிருகங்கள், ஜீவனுள்ளவைகள் யாவும் ஆகாரத்திற்காக படைத்தவரை நோக்கி பார்க்கின்றன. ஏற்ற வேளையிலே அவைகளை அவர் போஷிக்கிறார். ஆனால் சில தேவ பிள்ளைகளோ கல்வி, கடுமுழைப்பு, சமூக அந்தஸ்துக்கள் மற்றும் தொடர்புகள் என்று அவைகளை தங்கள் வாழ்விலே மேன்மைப்படுத்துவதால் தேவன் பேரில் விசுவாசமாக இருப்பவர்களை காணும் போது அது அவர்களுக்கு அற்பமாக தோன்றிவிடுகின்றது. தேவனை அறிந்திருக்கிறோம் என்று தங்கள் சுயபலத்திலே தங்கி வாழ்பவர்கள் தங்கள் எஜமானன் யார் என்பதை மறந்து போனவர்களாக இருக்கின்றார்கள். மாடு தன் எஜமானனையும் கழுதை தன் ஆண்டவனின் முன்னணியையும் அறியும். தம்முடைய ஜனங்கள் அறிவில்லாமலும் உணர்வில்லாமலும் இருக்கிறது என்று தேவனாகிய கர்த்தர் ஏசாயா தீர்க்கதரிசி வழியாக உரைத்திருக்கின்றார். ஆரம்பத்திலே நன்றாக ஓடிய இவர்கள் பாதி வழியிலே அறிந்தோ அறியாமலோ தங்கள் சுயபலத்தை மேன்மைப்படுத்த ஆரம்பித்து விடுகின்றார்கள். இவர்கள் தேவன் மேலே விசுவாசமுள்ளவர்களாக இருந்தபோது உபவாசங்கள், ஜெபக்கூட்டங்கள், வேத படிப்புகள், ஐக்கியங்கள் யாவும் அவசியமானதாகவும் மேன்மையானதாகவும் இருந்தது. பின்பு உலகத் தொடர்புகள் இவர்கள் வாழ்விலே செல்வாக்கு செலுத்தும் போது முன்பு மேன்மையாக தோன்றின யாவும் இவர்களுக்கு அனாவசியமாக தோன்றிவிடுகின்றது. இது அவர்கள் வாழ்விலே வேதனைகளுக்கு ஆரம்பமாயிருக்கும். எனவே நீங்களோ எப்பொழுதும் வாழ்வின் வழிகாட்டியாகிய கர்த்தரையே சார்ந்து வாழுங்கள். ஜெபம் செய்வோம். பரலோகதேவனே, என் வாழ்வின் ஆதாரம் நீர்தான் என்ற உண்மையை விட்டு நான் ஒருபோதும் விலகி இந்த உலகத்தின் போக்கில் என் வாழ்வை அழித்து விடாதபடிக்கு உம்மை பற்றி கொண்டு வாழ கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் ஆதியாகமம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம்.